Hello friends, welcome to Diya Samayal. இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன்னா, மழைக்கு நல்ல சூடாக அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியான வெஜிடபிள் சூப் தான் செய்ய போகிறோம். இந்த வெஜிடபிள் சூப் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றனால உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உண்டாக்கும். அதே சமயத்தில் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சூப் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சமையல் அறைக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வாங்க. சூப் செய்ய ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா சூடான பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் இல்லைன்னா அதுக்கு பதிலாக ஆயில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா உருகின பிறகு பத்து பல்லு பூண்டு நல்லா பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி நல்லா பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டையும் ஒரு பதினஞ்சு செகண்ட் அந்த பட்டரில் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பதினஞ்சு செகண்ட் இஞ்சி பூண்டு நல்லா வறுத்து விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தில் பாதி வெங்காயம் பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து ஒரு பதினஞ்சு செகண்ட் மட்டும் வறுத்து விட்டால் போதும். லைட்டாக அது சாட்டே ஆனால் போதும். பதினஞ்சு செகண்ட் நல்லா வறுத்து விட்டாச்சு. இப்போ இதில் காய்கறிகளை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட காய்கறிகளை நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இங்கே ஒரு கப் கேரட் சேர்த்துருக்கேன், ஒரு கப் கோஸு சேர்த்துருக்கேன், ஒரு கப் பீன்ஸ் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தாளோட அடிப்பகுதியில் இருக்கிற அந்த வெங்காயமும் அந்த தண்டையும் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காய்க்கு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. உப்பு காயும் எல்லாம் ஒன்று சேர ஒரு கலர் கலரி விட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ இதில் ஒன்றுலேருந்து ஒன்றரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து எல்லாம் ஒன்று சேர ஒரு கலரு கலரி விட்டு இப்போ மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த காயை வேக விடுங்க. அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டாச்சு. மூடியை திறந்து பார்ப்போம். நல்லா கொதிச்சு காய் நல்லா வெந்து வந்திருக்கு. ஒரு கலர் கலரி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ நம்ம சேர்த்துருக்க காயில் முக்கால்வாசி காயை வந்து ஒரு கிண்ணத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதை ஆற விட்டு அரைச்சி சேர்க்க போகிறோம். ஏன்னா குழந்தைங்க வந்து காய்கறிகளை சாப்பிட வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துட்டிங்கன்னா அந்த தண்ணியில் எல்லாமே மிக்ஸ் ஆகிடும். வெறும் அந்த தண்ணி குடித்தாலே போதும், எல்லா சத்தும் அவங்களுக்கு வந்து கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் அரைச்சி சேர்க்கறனால சூப்பும் நல்லா திக்காகும். ஒருவேளை உங்கள் வீட்டில் காய்கறி ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் காய்கறி அரைக்காமல் சூப்பு திக்னஸுக்கு கொஞ்சம் கார்ன்ஃப்ளவரை தண்ணியில் கலந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா சூப் நல்லா திக்காகவும் கிடைக்கும். காயும் முழுசு முழுசாக நல்லா க்ரன்ச்சியாக சாப்பிட்லாம். காய் நல்லா ஆறின பிறகு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு பெப்பர் சேர்த்துக்கோங்க. இங்கே அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். அப்புறம் நம்ம சர்வ் பண்ணும் போது அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். குடமிளகாவை ரொம்ப பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ சூப்புக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு மிளகுத்தூள் சேர்த்து எல்லாம் ஒன்று சேர ஒரு கலரு கலரி விட்டுக்கோங்க. நல்லா கலரி விட்ட பிறகு மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. ரெண்டு நிமிஷம் கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம காய்கறி அரைச்சி எடுத்துப்போம். நல்ல ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. சூப்பு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டாச்சு. இப்போ மூடியை திறந்து அரைச்ச பேஸ்ட்டை சூப்பில் சேர்த்துக்கோங்க. காய்கறி விழுது சேர்த்து எல்லாம் ஒன்று சேர நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம காயை அரைச்சி சேர்த்துருக்கனால சூப்பு திக்காக தான் வரும். ஆனால் உங்களுக்கு இன்னும் திக்காக வேணும்னா ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை கால் டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கரைச்சி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா சூப்பு இன்னும் நல்லா திக்காக வரும். எல்லாம் ஒன்று சேர நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ ஹை ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் ஒன்று சேர நல்லா கொதிக்கட்டும். ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாச்சு. கடைசியாக வெங்காயத்தாழை நல்லா பொடிசாக நறுக்கி சேர்த்து ஒரு கலர் கலரி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க.
நல்ல டேஸ்ட்டாக ஹெல்த்தியான வெஜிடபிள் சூப் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே ஒரு லைக்கை தட்டுங்க. மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வரும் நாட்கள் இனிதே அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.